எனது நம்பிக்கை எனது மேகி, தரப்பாதுகாப்பு மிக்கது.
எனது நம்பிக்கை எனது மேகி, நலமானது.
எனது நம்பிக்கை எனது மேகி,
சுவையானது.
அதுக்கு மேலாக மேகி எமது நாட்டு உற்பத்தி.
சுவையானது, நலமானது, நம்பிக்கையானது.
11 வருடங்களின் பின்னர் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை வெகுவாக குறைவடைந்துள்ளது.
பிராண்ட் சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெயின் விலை 36 அமெரிக்க டாலராக காணப்படுகின்றது. 2004ஆம் ஆண்டுக்கு பின்னர் மசகு எண்ணெயின் விலை இந்த அளவு வீழ்ச்சி கண்டு முதலாவது சந்தர்ப்பம் இதுவென ராய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வருடம் நடுப்பகுதியிலிருந்து இதுவரை உலக சந்தையின் மசகு எண்ணெயின் விலை தொடர்ச்சியாக வீழ்ச்சியடைந்து வருவதுடன் உற்பத்தியில் அதிகரித்துள்ளமையே அதற்கு காரணமாகும். கடந்த வருடம் நடுப்பகுதியிலிருந்து இதுவரை உலக சந்தையின் மசகு எண்ணெயின் விலை தொடர்ச்சியாக வீழ்ச்சியடைந்து வருவதுடன் உற்பத்தி அதிகரித்துள்ளமை இதற்கு காரணமாகும். அண்மையில் ஐக்கிய அமெரிக்கா தமது களஞ்சியங்களிலிருந்து மசகு எண்ணெயை பயன்படுத்த தொடங்கியமை உலக சந்தையில் மசகு எண்ணெய் வீழ்ச்சியடைய முக்கிய காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த தடைகளை தளர்த்துவதற்கு அமெரிக்கா நடவடிக்கை எடுத்ததன் பலனாக ஈரானும் தற்போது உலக சந்தைக்கு மசகு எண்ணெயை விநியோகிக்கின்றது. இதுவும் மசகு எண்ணெயின் விலை வீழ்ச்சி ஏற்படுவதற்கு வழிவகுத்துள்ளது. இதனைத் தவிர ஸ்பெயினில் அரசியல் ஏற்பட்டுள்ள ஸ்திரமற்ற தன்மையும் மசகு எண்ணெயின் விலை வீழ்ச்சிக்கான மற்றுமொரு காரணமாகும்.
ශ්‍රී ලාංකීය ජනතාවට
உலக சந்தையில் ஏற்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகளுக்கு அமைய அதன் பலனை இலங்கை மக்களுக்கு முறையாக வழங்குவதற்கான நடைமுறையொன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு நாம் எண்ணியுள்ளோம். இதற்கான அமைச்சரவை பத்திரத்தை விரைவில் சமர்ப்பிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்றோம். இந்த அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் அரசாங்கத்தின் கொள்கை ரீதியான தீர்மானங்களை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு அதன் அனுகூலத்தை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் தீர்மானிக்க வேண்டியுள்ளது.
වාසිය ජනතාව වෙත ලබා දෙන ආකාරය පිළිබඳ තීරණය කර යුතු වන්නේ.